ஹலோ கைஸ், பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இப்போ ஒரு பெரிய டிஸ்கஷன் வந்து போயிட்டு இருந்தது. அந்த டிஸ்கஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பவித்ராவுக்கு சப்போர்ட்டராக வந்து சைமந்தா அவர்கள் வந்து மஞ்சரி அவர்களை தாக்கி வந்து பேசியிருப்பாங்க. அது தாக்கி பேசினாங்களா இல்லை ரிக்வஸ்ட் பண்ணி வந்து பேசினாங்களா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து ஓப்பன் அப் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்ன, மஞ்சரிக்கு ஏன் வந்து மூஞ்செல்லாம் சுருங்கி போச்சு, ஜாக்லினுக்கு ஏன் இவ்வளோ தூரம் வருத்தமாக இருக்குது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் 1000 லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இன்ற வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஆக்சுவலாக ஒரு 2-3 வீக்ஸ்க்கு முன்னாடி வந்து டெவில் டாஸ்க் அப்படிங்கிற ஒரு டாஸ்க் வந்து நடந்திருக்கும். அந்த டாஸ்க்கில் மஞ்சரி அவர்கள் வந்து டெவிலாக இருக்கும்போது பவித்ராவை பிடிச்சி வெளு வெளுன்னு வெளுக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முட்டைகளை வந்து உடைக்கிறது, வாய்க்குள்ளே வந்து ஊத்துறது, தலையில் வந்து ஷாம்பை கொட்டுறது அப்படின்னு சொல்லி பல வாரியான கஷ்டங்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவித்ரா அவர்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த கொடுத்ததுக்கு மட்டும் இல்லாமல் இவங்க வேற லெவலில் ஒரு ரியாக்ஷன் வந்து கொடுத்துருந்தாங்க பவித்ரா அவர்கள். அதாவது இதெல்லாம் என்னால் பண்ண முடியாது, நான் வந்து ஏஞ்சல் தான், நான் எதுவாக இருந்தாலும் தாங்கிக்குவேன் அப்படின்னு சொல்லி முட்டையை உடச்சி உடச்சி ஊற்ற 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 வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து குடிச்சிக்கிட்டே வந்து இருந்துட்டு இருந்தாங்க. தலை மேலே என்ன கொட்டினாலே அமைதியாக இருந்தாங்க. எது செஞ்சாலும் சரி, நான் வந்து ஒரு ஏஞ்சல், நான் நல்லபடியாக இருப்பேன், சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அந்த டாஸ்க்குக்கு உகந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா பவித்ரா பண்ணியிருந்தாங்க. அந்த எண்ட் ஆஃப் the வீக்கில் வந்து விஜய் சேதுபதி அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக புகழ்ந்து தள்ளியிருந்தாங்க பவித்ரா அவர்களை. ஸோ இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சரி அவர்கள் 2-3 டேஸ்க்கு முன்னாடி ஒரு விஷயத்தை வந்து முத்துக்குமரன் அப்புறம் ராணவ் இவங்கெல்லாம் உட்காந்துட்டு இருக்கும்போது ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருப்பாங்க. பவித்ரா அப்படிங்கிற ஒரு கேர்ள் வந்து வீட்டுக்குள்ளே வந்து இருக்காங்கல்ல, நான் வந்து 3 முட்டையை உடச்சி அவங்க வாயில் ஊற்றலை அப்படின்னா பவித்ரா அப்படிங்கிற கேண்டிடேட் எங்கே இருக்காங்க அப்படிங்கிறதே மறந்து போயிருக்கும் மக்களுக்கு. ஸோ அவங்களுக்கு கிரெடிட்ஸ் வருது அப்படின்னா அதுக்கு சொந்தம் நான் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருப்பாங்க. ஸோ இதை வந்து பவித்ராவுடைய சப்போர்ட்டர் ஆகிய சைமந்தா இருக்காங்கல்ல, அவங்க வந்து வீட்டுக்குள்ளே வரும்போது மஞ்சரி கிட்ட கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு வந்தாங்க போல். ஏன்னா அவங்ககிட்ட கேட்டும் கேட்டுட்டாங்க, மஞ்சரி நீங்கள் வந்து இந்த மாதிரி பேசுனது வந்து தப்பு, நீங்கள் 3 முட்டையை உடச்சி அவ வாயில் ஊற்றுனது ஓகே தான், சொன்னது என்னமோ நீங்கள் தான், செஞ்சது என்னமோ நீங்கள் தான், பட் அதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டது அவ தான், ஸோ மொத்த கிரெடிட்ஸும் நீங்கள் எடுத்துக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இதுக்கு வந்து வெளியில் இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் வந்து மஞ்சரியை வந்து செருப்படி அடிச்சுட்டாங்க, சாணியை தூக்கி மூஞ்சில் அடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா வன்மத்தெல்லாம் கொட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். சொல்லப்போனால் புள்ளி மஞ்சரி அப்படிங்கிற மாதிரிலாம் ஆக்சுவலாக அந்த டாஸ்கில் என்ன பண்ணமோ அந்த ஒரு விஷயத்தை வந்து மஞ்சரி பண்ணாங்க, முதல் விஷயம். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பவித்ரா அதுக்கு பயங்கர டஃப் கொடுத்தாங்க. பவித்ரா எப்பயுமே டாஸ்கில் வேறு லெவலில் பண்ணுவாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து தெரியும். நானும் கத்தி கத்தி பேசிகிட்டு இருக்கேன், டேய் கொஞ்சமாவது அந்த பவித்ராவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கடா, ஓட்டிங்ஸை போடுங்கடா அப்படின்னு சொல்லி. ஆனால் யாருமே கண்டுக்கிற மாதிரி பெருசாக தெரியல. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நியாயப்படுத்துகிற மாதிரி அவங்க வந்து இங்கே பாருங்கள், மொத்த கிரெடிட்ஸும் நீங்கள் எடுத்துக்காதீங்க, நீங்கள் வேணால் செஞ்சுருந்துருக்கலாம், அதுக்கு நிகராக அதை யூஸ் பண்ணி செஞ்சுக்கிட்டது பவித்ரா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க.
இன்னொரு விஷயம் என்னென்னா, அவங்க தப்பாக கூட வந்து சொல்ல கிடையாது, ஓகேங்களா? அவங்க வந்து கிரெடிட்ஸை நீங்களாக மொத்தமாக எடுத்துக்காதீங்க, அவ ஒரு நல்ல பிளேயர் தான், ஸ்ட்ராங்கான ஒரு பிளேயர் தான் அப்படிங்கிறத மட்டும் தான் சொன்னாங்களே தவிர மஞ்சரி அவர்களை பயங்கரமாக தாக்கி பேசிட்டாங்க, செருப்படி கொடுத்துட்டாங்க, மூஞ்சில் சாணி அள்ளி பூசிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எந்த சீனும் அந்த இடத்துல வந்து நடக்கலை. அண்ட் உண்மையாக சொல்லப்போனால் மஞ்சரி வந்து அந்த இடத்துல வந்து பண்ணும்போது பவித்ரா அவர்கள் ஜொலிச்சாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் பவித்ரா அவர்களுடைய மனசும் தான், ஸ்போர்ட்டிவ்னஸ் தான் இதுக்கு முதல் முக்கிய காரணமே. ஸோ அதனால் ஆல் ஆர் ஈக்குவல். அவங்க வந்து இவங்க பண்ணதுனால தான் அவங்க, அவங்க பண்ணதுனால தான் இவங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரிஞ்சாங்க. இதில் மஞ்சரி அவர்கள் கிரெடிட் எடுத்தது தப்பு. அந்த ஒரு விஷயத்தை தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கன்வே பண்ணியிருக்காங்க. மற்றபடிக்கு இங்கே நிறைய பேர் பேசுகிற மாதிரி செருப்படியோ சாணியடியோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை until then bye from Uday. நன்றி, வணக்கம்.